வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் தாய்மை உள்ளம். கதைக்குள்ள போலாமா? காலிங் பெல் சத்தம் கேட்டு கதவை திறந்த கோபிக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. சித்தப்பா வாங்க சித்தப்பா. ஏய் வைஷு, எப்படி இருக்க என்று ஊரில் இருந்து வந்திருந்த தனது சித்தப்பா பரமசிவத்தையும் அவர் மகள் வைஷ்ணவியையும் பார்த்து பூரிப்போடு வரவேற்றான். ஆ கோபி கண்ண, எப்படியா இருக்க? ஜெயந்தி குழந்தைலாம் நல்லா இருக்காங்களா என்று கேட்டுக்கொண்டு பரமசிவம் உள்ளே வர அவர் பின்னால் வைஷ்ணவியும் வீட்டை சுற்றி பார்த்து கொண்டே வந்தாள். ஆ எல்லாரும் நல்லா இருக்கோம் சித்தப்பா, இப்படி உட்காருங்க. ஜெயந்தி இங்க ஓடி வா, பாரு யார் வந்திருக்கான்னு என்று கோபி உற்சாகத்தில் துள்ள, கல்யாணம் ஆகி ஒரு புள்ளைக்கு தகப்பானாலும் உங்க அண்ணா அதே போலதான் இருக்கான் என்று வைஷ்ணவியை பார்த்து சிரித்து கொண்டே சோஃபாவில் அமர்ந்தார் பரமசிவம். அவர் அருகில் வைஷு சிரித்து கொண்டே அமர்ந்து கொள்ள இதற்குள் உள்ளிருந்து வந்த ஜெயந்தி இருவரையும் பார்த்து ஆச்சரியத்துடன் வரவேற்றாள். வாங்க மாமா, வா வைஷு, எப்படி இருக்கீங்க? என்ன மாமா வரேன்னு ஒரு போன் கூட போடல, இப்படி திடீர்னு ஒரு சர்ப்ரைஸ்? ஏய் வைஷு, நீயாவது உங்க அண்ணனுக்கு ஒரு போனை போட்டிருக்க கூடாது? இல்ல நீ அது வந்து என்று வைஷு கூறுவதற்குள், அது ஒன்னும் இல்ல கண்ணு, பாப்பாக்கு எங்க காலேஜ்ல சீட்டு கிடைச்சிருக்கு, அது என்னவோ படிப்பு சொல்லிச்சு, அது என்ன கண்ணு அன்னிக்கிட்ட சொல்லு என்று தனது மகளை பார்த்தார் பரமசிவம். பிஃபார்ம் அண்ணி. ஓ அப்படியா, வெரி குட். ஹே குட்டிமா, காலேஜுக்கு போற அளவுக்கு வளர்ந்துட்டியா நீ என்று கூறிக்கொண்டே ஃப்ரிட்ஜில் இருந்து அவளுக்கு தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தான் கோபி. வைஷு சிரித்து கொண்டே கோபி கொடுத்த தண்ணீரை வாங்கி கொள்ள, ஆமா தம்பி, அதுதான் புள்ளைய கூட்டிட்டு வந்தேன் என்று தண்ணீரை ஒரு வாய் குடித்து விட்டு கையில் இருந்த பேக்கை ஜெயந்தியிடம் கொடுத்தார். என்ன மாமா இதெல்லாம்? ஒன்னும் இல்லம்மா, உங்க அத்தைக்காரி கொடுத்து அனுப்புனா, பலகாரம்லாம் இருக்கு, குழந்தைக்கு கொடு. ஆமா சித்தப்பா, அம்மாவையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம் இல்ல என்று கோபி செல்லமாக கோபித்து கொள்ள, எங்க கண்ணு, அவளால முன்ன போல நடக்க முடியல, ரொம்ப சிரமப்படுறா, தெம்பெல்லாம் குறைஞ்சிடுச்சு. சரி, ஏதோ இன்னும் இருக்கிற தெம்பம் குறையறதுக்குள்ள இந்த புள்ள ஸ்கூல் படிப்பு முடிஞ்சதும் எங்கேயாவது நல்ல இடமா பார்த்து கட்டி கொடுத்துடலான்னு இருந்தோம். நீ போன திருவிழாக்கு வந்திருந்தப்ப உங்க சித்தி கிட்ட தங்கச்சியை மேற்கொண்டு படிக்க வச்சுதான் ஆகணும், பொட்ட புள்ளைக்கு படிப்பு இருக்கணும், அவன் நாலு காசு சம்பாதிச்சு தன்னோட சொந்த கல்ல நிக்கணும்னு சொல்லிட்டு போனியா, அத உங்க சித்தி கறி புடிச்சுக்கிட்டா. ஒத்த கல்ல நின்னு புள்ளைய படிக்க வச்சுதான் ஆகணும்னு ஒரே அடம். பத்தாததுக்கு உன் தங்கையும் அவளோட சேர்ந்துக்கிட்டு அடம். சரி கழுத படிச்சுட்டு போகட்டும்னு கையில இருந்த பணத்தை எல்லாம் கொண்டாந்து காலேஜில் கட்டி போட்டேன். என்ன சித்தப்பா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல செய்யல, சொல்லியிருந்தா நான் வந்து அவளுக்கு ஃபீஸ் கட்டியிருப்பேன் இல்ல.
அட என்ன கண்ணு, உனக்குன்னு குடும்பம் ஆயிடுச்சு. நீங்களே இந்த சென்னையில ரெண்டு பேரும் உழைச்சி ஏதோ குடும்பத்தை நடத்திட்டு இருப்பீங்க. இதுல நான் வேற உங்களுக்கு சிரமத்தை கொடுத்துக்கிட்டு. அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம் கண்ணு. என்ன சித்தப்பா சிரமம் அது இதுன்னு பேசிக்கிட்டு, நான் பழசெல்லாம் மறக்க மாட்டேன் சித்தப்பா என்று தலையை குனிந்து கொண்டு கூறினான் கோபி. அட பாரு, இதுக்குதான் நான் உன்கிட்ட எதையும் சொல்றது இல்ல என்று அவன் தோள்களை தட்டினார் பரமசிவம். சரி அது போகட்டும், வைஷு இங்கே இருந்து படிக்கட்டும், நானே அவளை பாத்துக்கிறேன். நீங்க எனக்கு சிரமம் கொடுக்க கூடாதுன்னு ஹாஸ்டல்ல அங்க இங்கன்னு சேர்த்துட போறீங்க, அப்படி ஏதாவது பண்ணீங்களா என்ன என்று தனது சித்தப்பாவை முறைத்து பார்த்தான். அட என்ன கண்ணு, அதெல்லாம் உன்கிட்ட சொல்லாம செய்வனா? பொட்ட புள்ளைய ஊர் தெரியாத ஊர்ல வெளியில எல்லாம் தங்க வச்சு படிக்க வைக்க பயமா இருக்கு. அதுவும் உங்க சித்தியும் நம்ம தம்பி கிட்டயே விடுவோம், அவன் பார்த்து பண்ண சொன்னா என்றார். ஜெயந்தின் முகம் டக்கென மாறியது. ஆஹ் அதுதானே பார்த்தேன், நான் ஒருத்தன் குத்துக்கல்லு மாதிரி இருக்கும் போது நீங்க அவளை ஹாஸ்டல்ல விடுவீங்களா என்ன என்று செல்லமாக கோபித்து கொண்ட தனது அண்ணன் மகனை பார்த்து பெருமையாக சிரித்தார் பரமசிவம். ஆஹ் வைஷு, நீ ஒன்னும் கவலைப்படாத, இனிமே நான் எல்லாம் பாத்துக்கிறேன். சாயங்காலம் ரெடியா இரு, நாம போய் பேகு அப்புறம் காலேஜுக்கு போட்டுட்டு போக நல்லதா சுடிதாருங்க, ஆஹ் அப்புறம் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம். அதோ அங்க இருக்க பாரு நம்ம தனுஜா குட்டி ரூமு, அங்கேயே நீயும் இருந்துக்க. ஆஹ் ஜெயந்தி, அவளுக்கு என்னெல்லாம் வேணுமோ கேட்டு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடு. அப்புறம் பாரு பேசிக்கிட்டே இருந்துட்டோம், சீக்கிரம் போய் அவங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணு. காப்பிலாம் வேண்டாம், சித்தப்பா குடிக்க மாட்டாரு. வைஷுக்கு மட்டும் பூஸ்ட் போடு. வைஷு பூஸ்ட் குடிப்ப இல்ல? இல்லைன்னா உனக்கு ஹார்லிக்ஸ் ஏதாவது வாங்கி வந்துடுவா. அண்ணா அதெல்லாம் எதுக்கு, நான் காப்பியே குடிச்சுப்பேன். ஏய் இதோ பாரு, படிக்கிற பொண்ணு, பெரியவங்க மாதிரி காப்பி டீன்னு குடிச்சிட்டு அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். இன்னில இருந்து பூஸ்ட் தான் குடிக்கணும். சரி சித்தப்பா, உள்ள போய் குளிச்சுட்டு நீங்க டிஃபனை சாப்பிடுங்க, நான் போய் சிக்கன் எடுத்துட்டு வந்துடுறேன். அட என்ன கண்ணு, அதெல்லாம் எதுக்கு? சித்தப்பா நீங்க அமைதியா இருங்க என்று அவன் கூறிக்கொண்டிருக்க, ஐயா தாத்தா அத்தை என்று உள்ளிருந்து ஓடி வந்தாள் ஆறு வயது தனுஜா. ஏய் குட்டிமா என்று அவளை வாரி எடுத்தாள் வைஷு. என்னடா கண்ணு, இப்பதான் தூங்கி எழுந்தியா? ஆமாம் தாத்தா, நீங்க எப்ப வந்தீங்க? அத்தை நீங்க மட்டும் தான் வந்தீங்களா, பாட்டி வரலையா என்று வைஷ்ணவின் கன்னத்தை பிடித்து கொண்டாள். பாத்தியா கழுதைய, அப்ப உனக்கு தாத்தா வேண்டாமா? உன் அப்ப நாட்டமே இரு, அவனுக்கும் இப்படிதான் அத்தா, அவங்க சித்தினா சின்ன வயசுல இருந்து உசுறு என்று ஜெயந்தியை பார்த்து சிரித்தார் பரமசிவம். ஜெயந்தி பேருக்கு சிரித்து விட்டு, ஏய் தனுஜா போ, போய் ஸ்கூலுக்கு ரெடியாக, அத்தை இனிமேலும் இங்கதான் இருப்பாங்க, அப்புறம் பேசிக்கலாம் என்று அவளை வைஷுவிடம் இருந்து வாங்கி கொண்டாள். ஆ அதெல்லாம் முடியாது அத்தை, நீங்களே இன்னைக்கு என்ன குளிப்பாட்டுங்க என்று தனுஜா அடம் பிடிக்க சரிடா கண்ணு, வா போலாம் என்று அவளை தூக்கி கொண்டு பாத்ரூம் சென்றாள் வைஷு. இனிமே உனக்கு சிரமம் இல்ல, பாப்பாவை நம்ம வைஷுவே பார்த்துப்பா என்று சிரித்தான் கோபி. ஜெயந்தி பேருக்கு சிரித்து விட்டு உள்ளே சென்றாள். இரண்டு நாட்கள் இருந்துவிட்டு பரமசிவம் ஊருக்கு கிளம்ப தனது மகளை தனியாக அழைத்து அவளிடம் ஆயிரம் ரூபாயை கொடுத்தார். அப்பா, எதுக்குப்பா இதெல்லாம்? பரவாயில்ல கண்ணு, வச்சுக்க. எல்லாத்துக்கும் அண்ணனையே தொந்தரவு பண்ணிட்டு இருக்க கூடாது. பாவம், அவனுக்கும் குடும்பம் இருக்குல்ல. இதோ பாரு கண்ணு, பார்த்து சூதகமா நடந்துக்கணும். அன்னிக்கு ஒத்தாசியா எல்லா வேலையும் செஞ்சுட்டு பார்த்து பக்குவமா நடந்துக்க. உன்னால அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. நல்லா சாப்பிடு கண்ணு. உனக்கு எதனா காசு பத்தலைன்னா எனக்கு ஒரு போனை போடு, எப்படியாவது புரட்டி உனக்கு அனுப்புறேன். செலவுலாம் போக கையில இருந்தது ஆயிரம் ரூபாய் தான். உனக்கே தெரியும் நம்ம வீட்டு நிலைமை. அதனால காசு அனாவசியமா செலவு பண்ணாம பார்த்து நடந்துக்கம்மா. இதெல்லாம் அண்ணன் கிட்ட சொல்லிட்டு இருக்காத. நீ பொறுப்பான புள்ள, நான் சொல்ல வேண்டியதில்லை, இருந்தாலும் என் கடமை. சரி, நான் வரட்டுமா? பாத்துக்கடா கண்ணு என்று கண்ணீரோடு அவளிடம் விடை பெற்று கொண்டு கோபியுடன் பஸ் ஸ்டாண்டிற்கு கிளம்பினார். அவரை கண்ணீரோடு வழி அனுப்பிவிட்டு உள்ளே வந்த வைஷு கிச்சனில் இருந்த ஜெயந்தியிடம் சென்றாள். அண்ணி, நான் சமைக்கிறேன் அண்ணி, என்ன செய்யணும்னு சொல்லுங்க என்று அவள் கையில் இருந்த கரண்டியை வாங்க சென்றாள். பரவாயில்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நீ போய் சாமான மட்டும் தேய்ச்சி போடு போதும். உங்க அண்ணன் நீ சமைக்கிறத பார்த்தா அப்புறம் என்கிட்ட தான் கோச்சிப்பாரு. நானே சமையல் வேலையை பார்த்துக்கிறேன் என்று திரும்பி கொண்டாள். வைஷ்ணவி அமைதியாக சென்று பாத்திரங்களை தேய்க்க ஆரம்பித்தாள். அன்றிலிருந்து வைஷ்ணவி தனது அன்னிக்கு உதவியாக வீட்டில் அனைத்து வேலைகளும் செய்து கொண்டிருந்தாள். காலையில் காலேஜிற்கு கிளம்புவதற்குள் பாத்திரங்களை தேய்த்து கொடுப்பது, ஜெயந்தி செய்த சாப்பாட்டை அனைவருக்கும் டிஃபன் பாக்ஸில் கட்டி வைப்பது, துணிகளை மிஷினில் போட்டு மாடியில் காய வைப்பது, தனுஜாவை எழுப்பி பள்ளிக்கு தயார் செய்வது என பம்பரமாக அவள் அனைத்தும் செய்துவிட்டு காலேஜிற்கு சென்றாலும் ஜெயந்திக்கு அவள் இங்கு இருப்பது பிடிக்கவில்லை. திட்டம் போட்டு குடும்பம் நடத்தி கொண்டு கோபியின் வருமானத்திலேயே செலவுகளை சரி கட்டிவிட்டு தனது சம்பளத்தை அப்படியே தனுஜாவின் பேரில் சேர்த்து கொண்டு வந்த அவளுக்கு வருங்காலத்தை பற்றி பல கனவுகளும் லட்சியங்களும் இருக்க எந்த சொந்த பந்தங்களையும் அவள் அவ்வளவாக அருகில் சேர்த்து கொள்ளாமல் இருந்தாள். கோபியும் இதை ஒன்றும் பெரிதாக கண்டு கொள்ளாமல் இருந்தான். இப்பொழுது வைஷ்ணவி அங்கு வந்து தங்கியது அவளுக்கு கோபி செலவு செய்வது எல்லாம் அவளால் தாங்க முடியவில்லை. அவள் போட்டிருந்த பட்ஜெட்டில் எங்கெங்கோ இடிக்க அந்த வெறுப்பை எல்லாம் அவள் பேரில் காட்டிக் கொண்டிருந்தாள். அவள் இருக்கும் செலவை ஈடு செய்ய வேலைக்காரியை கூட நிறுத்திவிட்டாள். அந்த வேலைகளை வைஷ்ணுவே செய்து கொண்டிருந்தாள்.
காலேஜில் இருந்து வரும் வைஷுவிற்கு மாலை சாப்பிடக்கூட எதுவும் வைப்பதில்லை ஜெயந்தி. தனுஜாவிற்கு ஒரு நாள் நூடுல்ஸும் ஒரு நாள் கெலாக்ஸும் என போட்டு கொடுத்துவிட்டு தான் பூஸ்டை போட்டு குடித்துவிட்டு பாத்திரங்களை எல்லாம் தேய்த்து விட்டு மாடியில் இருக்கும் காய்ந்த துணிகளை எல்லாம் கொண்டு வந்து மடித்து அவரவர்கள் இடத்தில் அடுக்கி வைத்துவிட்டு அமைதியாக படிக்கச் சென்று விடுவாள். பசி வைத்தை கிள்ளி கொண்டிருக்க ஜெயந்தி ஏழு மணிக்கு வரும் வரை அமைதியாக இருப்பாள். அவள் வருவதற்குள் வைஷு சமையல் செய்ய சென்றால் அன்று ஜெயந்தி முறைக்கும் முறைப்பில் அவள் உடல் தானாக ஆடிவிடும். இதற்கு பயந்தே அவள் சமையல் பக்கம் செல்வதில்லை. ஒவ்வொரு நாள் பசி மிகவும் பாடாய்படுத்த அப்பா கொடுத்து விட்டு சென்ற பணத்தில் பக்கத்தில் இருக்கும் ஹோட்டலில் ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக் கொள்வாள். இப்படியே இருந்த பணம் எல்லாம் கூடிய விரைவில் செலவாகிவிட கோபியிடம் கேட்க தயங்கிக் கொண்டு அமைதியாக இருந்தாள். இப்படியே நாட்கள் உருண்டோடி கொண்டிருக்க ஆபீஸ் விஷயமாக பெங்களூர் சென்றிருந்த கோபி இரண்டு நாட்கள் கழித்து திரும்பி வீட்டிற்கு வர காலிங் பெல் சத்தம் கேட்டு கதவை திறந்தாள் வைஷு. என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்கிற என்று பெட்டியை சோஃபாவில் வைத்தான். படிச்சிட்டு இருக்கனா என்று உள்ளிருந்து அவனுக்கு தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தாள். சரிம்மா, பாப்பா தூங்கிட்டாளா? ஆமாண்ணா. அண்ணி அவங்க ஆபீஸ்ல இருந்து வந்ததுல இருந்து தலைவலியா இருக்குதுன்னு தூங்கிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, நீ சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேன்னா என்றாள் வைஷு. அவள் முகம் வாடி இருந்தது. இதை கவனித்த கோபி, சரிம்மா நீ படி, நான் போய் அண்ணிய பாக்குறேன் என்று உள்ளே சென்றார். கட்டிலில் செல்போனை பார்த்து கொண்டு படுத்திருந்த ஜெயந்தி கோபியை பார்த்ததும் எழுந்து அமர்ந்து கொண்டாள். வாங்க, எப்ப வந்தீங்க என்றாள் பரபரப்பாக. இப்பதான் வந்துட்டு இருக்கேன். ஆமா, உனக்கு தலைவலியா இருக்குன்னு வைஷு சொன்னாலே. ஆ இருந்தது, இப்ப பரவாயில்ல. சரி, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஏதாவது சமைச்சியா? ஆ சமைக்காம இருப்பனா, எல்லாம் சமைச்சேன். சரி, நீங்க எதனா சாப்பிடுறீங்களா? உங்களுக்கு சமைக்கவா என்று எழுந்தாள். வேண்டாமா, நான் சாப்பிட்டு தான் வந்தேன். சரி நீ படுத்துக்க என்று எழுந்து வெளியே சென்றான். உடைகளை மாற்றிக்கொண்டு பாத்ரூம் சென்று ஃப்ரெஷ் ஆகி வெளியே வந்த கோபி தண்ணீர் குடிக்க கிச்சனுக்குள் சென்றான். என்ன இது, கிச்சன் ரொம்ப கிளீனா இருக்கு, சமையல் பண்ணன்னு சொன்னா அதுக்கான அடையாளமே இல்லை என்று யோசித்துக் கொண்டிருந்தவன் டஸ்ட்பின்னில் சில அட்டை பெட்டிகள் இருப்பதை பார்த்துவிட்டு அமைதியாக சென்று படுத்துக் கொண்டான். காலையில் எழுந்து தனுஜா தனது தந்தையை பார்த்து அவனிடம் கொஞ்சிக் கொண்டிருக்க அவளுக்கு தட்டில் இட்லியை போட்டு கொண்டு வந்தாள் வைஷு. செல்லோ சீக்கிரம் சாப்பிடு என்று ஒரு வாய் அவளுக்கு எடுத்து ஊட்டினாள். அத்த முதல்ல நீ சாப்பிடு, பாவம் நீதான் நைட்டு கூட சாப்பிடல என்று அதை அவள் வாயில் வைத்தாள் தனுஜா. கோபி கிச்சனில் இருந்த ஜெயந்தியை திரும்பி உற்று பார்க்க ஜெயந்தி ஒரு நிமிடம் அவனை பார்த்துவிட்டு மீண்டும் திரும்பிக் கொண்டாள். இதை கவனித்த வைஷு, ஏய் குட்டிமா, யாரு சொன்னா? நான் சாப்பிட்டுட்டேன்டா.
ஆ, நீ பொய் சொல்ற அத்தை, நீ சாப்பிடவே இல்ல. நானும் அம்மாவும் தானே பர்கர் ஆர்டர் போட்டு சாப்பிட்டோம். நீ எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டியே, அப்புறம் அதையும் அம்மாவே தான் சாப்பிட்டாங்க. நீ எங்க சாப்பிட்ட? நான் பார்த்தேன் என்றாள் மழலை மொழியில். ஆ, நீ தூங்கிட்ட, அப்புறம் அம்மா எனக்கு உப்புமா செஞ்சு கொடுத்தாங்க, நான் அதை சாப்பிட்டு தான் படுத்துக்கிட்டேன். அந்த பாத்திரம் கூட காலையில தான் தேய்ச்சேன், வேணும்னா அம்மா கிட்ட கேட்டு பாரு என்று தடுமாறிக்கொண்டு அவளுக்கு சமாதானம் கூறி கொண்டிருந்தாள் வைஷு. ஆ, போதும் போதும், நேரமாகுது, நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன் என்று அவளிடமிருந்து தட்டை வாங்கி கொண்டு அவளை அனுப்பினாள் ஜெயந்தி. என்ன ஜெயந்தி, நான் நேத்து கேட்கும் போது வீட்டுல சமைச்சேன்னு சொன்னியே, வெளியில தான் ஆர்டர் போட்டு சாப்பிட்டீங்களா? அது கூட வைஷு சாப்பிடலன்னு பாப்பா சொல்றா. என்னங்க, நான் அதுக்கு என்ன பண்றது? எனக்கே ரெண்டு நாளா தலைவலி, வீட்டுல சமைக்க முடியாம கிடந்தேன். முந்தா நேத்து கூட அப்படிதான் பீஸா ஆர்டர் போட்டு சாப்பிட்டுக்கிட்டோம். நேத்து பர்கர் வேணும்னு இந்த குட்டி ஒரே ஆடம், அதுதான் ஆர்டர் போட்டேன். சரி, அதுதான் வைஷுக்கு பிடிக்காது இல்ல, அவளுக்கு வேற ஏதாவது ஆர்டர் போட்டு வாங்க வேண்டியது தானே? ஏங்க, பணம் என்ன மரத்திலேயா காய்க்குது? நானே பர்கர் ரெண்டு ஆர்டர் போட்டா டெலிவரி சார்ஜ் ஃப்ரீன்னு ஆர்டர் போட்டேன். அவளும் அதையே சாப்பிட்டு இருந்தா பரவாயில்ல, அவ வேண்டான்னு சொல்லிட்டா. வேற ஏதாவது ஆர்டர் போட்டா டெலிவரி சார்ஜ் போடுவான், அது வேற தண்டத்துக்கு கொடுக்கணும். சரி, அதுக்காக அவளை அப்படியே பட்டினி போடுவியா? அவளுக்கு வீட்லயாவது ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம் இல்ல? இல்லைன்னா அவளையும் ஏதாவது செஞ்சுக்க சொன்னா செஞ்சுக்க போறா. அதெல்லாம் அவ சின்ன பொண்ணு, அவளுக்கு சரியா செய்ய வராது, எல்லாம் வேஸ்ட் ஆக்கிடுவா. அதுவும் இல்லாம அவளை சமைக்க வச்சா அவளை வேலை வாங்குறேன்னு நீங்க கோச்சிப்பீங்க. ஆ, இல்லனா அவளை வேற எந்த வேலையும் வாங்குறது இல்ல பாரு. அவளை பட்டினி போடுறதுக்கு இப்படி சமைக்க சொல்லலாம், தப்பில்ல என்று கோபி முனறி கொண்டிருக்க காலேஜிற்கு கிளம்பி வெளியே வந்த வைஷுவிடம் ஐநூறு ரூபாயை கொடுத்தான். அண்ணா, எதுக்குண்ணா? நான் காலையில இட்லி சாப்பிட்டேன். பரவாயில்லம்மா, இனிமே நான் இல்லாத சமயத்துல அண்ணி வீட்டுல சமைக்கலன்னா நீ வெளியில சாப்பிட்டுக்க, பட்னி மட்டும் இருக்காத. இது பத்தலைன்னா நீ என்கிட்ட தயங்காம கேளு, சரியா என்றான். சரிண்ணா, நான் போயிட்டு வரேன் அண்ணி, நான் வரேன் அண்ணி என்று காலேஜிற்கு சென்றாள் வைஷு. ஜெயந்தி அவனை முறைத்து கொண்டிருக்க கோபி அமைதியாக எழுந்து ஆபீஸிற்கு கிளம்ப உள்ளே சென்றான். அன்று இரவு வேண்டுமென்றே சமைக்காமல் ஜெயந்தி கோபத்தில் படுத்துக் கொண்டிருக்க அவளை தொந்தரவு செய்யாமல் கோபியை கடகடவென டிஃபனை செய்து அனைவருக்கும் பரிமாறினாள். இரண்டு நாட்கள் சரியாக சாப்பிடாமல் மிகவும் சோர்ந்து போயிருந்த வைஷுவிற்கு அன்று சாப்பிட்டு முடித்ததும் மிகவும் களைப்பாகி போக அவள் சீக்கிரமாகவே படுக்கச் சென்று விட்டாள். தனுஜாவிற்கு தூக்கம் வராமல் இருக்க தனது தந்தையிடம் சென்று கட்டிலில் அமர்ந்தாள். லேப்டாப்பில் ஏதோ செய்து கொண்டிருந்த கோபி அவளை தூக்கி மடியில் வைத்துக் கொண்டான்.
ஜெயந்தி உம்மென்ற முகத்தை வைத்துக் கொண்டு அமைதியாக திரும்பி படுத்துக் கொண்டிருந்தாள். அப்பா அப்பா, எனக்கு தூக்கமே வரல. அத்தை முழிச்சுக்கிட்டு இருந்தா கதை சொல்லும். ஆனா அத்தை இன்னைக்கு சீக்கிரமா தூங்கிடுச்சு, அதுதான் நான் இங்க வந்துட்டேன். ஓ அப்படியா, சரிடா, நீ இங்கே படுத்துக்க, பாவம் அத்தை அங்க தூங்கட்டும், அவளை தொந்தரவு பண்ணாத என்றான். சரிப்பா. அப்பா எனக்கு கதை சொல்லுங்கப்பா என்று அவன் கன்னத்தை ஆசையாக பிடித்து கொண்டாள். அப்படியா, உம் சரி சொல்றேன். ஆமா என்ன கதை சொல்றது? ஆஹ் நரி கதை. அதெல்லாம் வேண்டாம் கண்ணு, நான் உனக்கு உண்மையா நடந்த கதை சொல்லவா? உண்மையா நடந்த கதையா? என்ன கதைப்பா அது? அதுவா, அது உங்க அப்பாவோட கதை தான் என்று திரும்பி படுத்துக் கொண்டிருந்த ஜெயந்தியை பார்த்தான் கோபி. ஜெயந்தி திரும்பாமல் அமைதியாக படுத்துக் கொண்டிருந்தாள். அவன் என்னதான் சொல்ல போகிறான் என்பதை கேட்க அவளுக்கு ஆவலாக இருந்தது. அப்படியாப்பா, உங்க கதையா? நிஜமா நடந்த கதையா? ஆமாண்டா செல்லம். சரிப்பா சொல்லுங்க என்று அவன் மடியில் நன்றாக அமர்ந்து கொண்டாள் தனுஜா. எங்க ஊரு பண்ருட்டி பக்கத்துல ஒரு சின்ன கிராமம். அங்க எங்க அப்பா சின்னதா ஒரு மளிகை கடை வச்சிட்டு இருந்தாரு. அவரோட தம்பி பரமசிவன் தாத்தா, அவர் அங்க இருந்த மில்லுல வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அவங்க மனைவி தான். ஆ தெரியும், வள்ளி பாட்டி. ஆ அவங்கதான். அவங்க பக்கத்து ஊர்ல இருந்தாங்க. எங்க அம்மா கயல்விழி ரொம்ப சாதுவானவங்க. என் மேல உயிரையே வச்சிட்டு இருந்தாங்க. உன்னை போல என்று அவள் மூக்கை செல்லமாக கிள்ளினான். தனுஜா வெட்கத்தால் சிரித்து கொண்டு தனது தந்தையின் கழுத்தை கட்டி கொண்டாள். இப்படிதான் எங்க அம்மாவோ என்னை கொஞ்சுவாங்க. ஆனா அது ரொம்ப நாள் நீடிக்கல. ஏன்பா? எங்க அம்மாக்கு கேன்சர் வந்து அவங்க ஒரு நாள் இறந்துட்டாங்க. அடடா பாவம். ஆமாண்டா கண்ணு, அப்ப எனக்கு பன்னெண்டு வயசு. எங்க அம்மா இறந்ததும் உலகத்துல எல்லாமே என்னை விட்டு போனது போல ஆயிடுச்சு. எங்க அப்பா ஏற்கனவே குடிப்பழக்கம் உள்ளவரு. எங்க அம்மா இருந்த வரைக்கும் பயந்து பயந்து குடிச்சிட்டு இருந்தவரு. பொண்டாட்டி போனதும் கேக் ஆள் இல்லாம இதையே சாக்கா வச்சு குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதனால வியாபாரத்தை கவனிக்க முடியாம கடை நஷ்டத்துல போக ஆரம்பிச்சது. வீட்டுல சாப்பிட ஒண்ணுமே இருக்காது. நான் தினமும் பட்டினி கிடப்பேன். அப்பெல்லாம் எங்க அப்பா என்னை பத்தி கவலைப்படாம அவரு குடிக்க மட்டும் எங்க இருந்தோ பணத்தை கொண்டு வந்து தினமும் குடிச்சிடுவாரு. இப்படியே போயிட்டு இருந்தப்பதான் ஒரு நாள் எங்க சித்தப்பா எங்களை பார்க்க வந்திருந்தாரு. அப்ப நான் பட்டினி கிடக்கிறத பார்த்து துடிச்சிட்டாரு. உடனே என்னையும் எங்க அப்பாவையும் அவரோடவே கூட்டிட்டு போயிட்டாரு. எங்க அப்பாவை அவரோட மில்லுல சேர்த்து விட்டு வேலை வாங்கி கொடுத்தாரு. ஆனா எங்க அப்பா ஒழுங்கா வேலைக்கு போகாம அங்க இங்கன்னு பணத்தை வாங்கி குடிச்சிட்டு திரிஞ்சாரு. வீட்டுல எங்க சித்தப்பா பணத்தை வச்சிருந்தா அதை யாருக்கும் தெரியாம திருடிக்கிட்டு போய் குடிச்சிடுவாரு. ஆனா எங்க சித்தப்பாவும் சித்தியும் ரொம்ப நல்லவங்க. அவர் எதுவும் சொல்லாம அமைதியாத்தான் இருந்தாங்க. எங்க சித்தி என்னை எங்க அம்மா போல அன்பா பாத்துக்கிட்டாங்க.
நான் பசிக்குதுன்னு சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு சாப்பாடு போட்டுடுவாங்க. எனக்கு ஒரு வேலையும் வைக்க மாட்டாங்க. நானாவே தான் அவங்களுக்கு தண்ணி எடுத்து வந்து ஊத்துறது, சாமானம் தீக்கிறதுன்னு எல்லாம் வலுக்கட்டாயமா செய்வேன். அப்பெல்லாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஏ ராசா, எதுக்குடி கண்ணு படிக்கிற புள்ளை இப்படி வேலையை பார்த்துக்கிட்டு இப்படி வா, இதோ பாரு புட்டு செஞ்சு வந்த, ஒரு வாய் சாப்பிடு, வாடா கண்ணு என்று கிணற்றில் தண்ணீர் எடுத்து கொண்டிருந்த கோபியை கூவி அழைத்தாள் வள்ளி. இருக்கட்டும் சித்தி, நீங்களே வயித்துல பாப்பா வச்சிட்டு இருக்கீங்க, இப்போ போய் கிணத்துல தண்ணி எடுத்தா வலிக்காது, அதுதான் நானே எடுத்துட்டு வந்து ஊத்துறேன் என்றான் கோபி. அட பாரு, பெரிய மனுஷன் நாட்டம் பேச்ச என்று பூரித்த வள்ளி அவனை அருகில் அழைத்து புட்டை ஊட்டினாள். கோபிக்கு அவனது தாய் நினைவுக்கு வர அவன் கண்கள் கலங்கியது. என்ன கண்ணு, புட்டு நல்லா இல்லையா என்றாள் வள்ளி. சித்தி, உங்களை பார்த்தா எனக்கு அம்மா ஞாபகம் வருது சித்தி, அவங்க கூட இப்படிதான் எனக்கு ஊட்டுவாங்க என்றான். என் தங்கம், நானும் உனக்கு அம்மா தாண்டா. ஆமா அம்மா, இப்படி வர்றது போறதுக்கெல்லாம் நீயும் உன் புருஷனை வடிச்சு கொட்டிட்டு இருந்தா நாளை பின்ன உனக்கும் குழந்தைக்கும் என்னடி மிஞ்சம் என்று கையில் கொண்டு வந்த மஞ்சள் துணிப்பையை தொப்பென கொண்டு வந்து வள்ளியின் அருகில் போட்டாள் ராக்கம்மா. வாமா, எப்படி இருக்க? என்னம்மா வரும்பதே உன் ராமாயணம் என்று புட்டை எடுத்து கோபிக்கு ஊட்டி கொண்டிருந்தாள் வள்ளி. கோபிக்கு ராக்கம்மாவை பார்த்து பயம் ஏற்பட்டது. ஆமாண்டி, நான் பேசுறது எல்லாமே உனக்கும் உன் அப்பனுக்கும் ராமாயணம் மகாபாரதம் தான். ஏண்டி நீ முழுகாம இருக்க? வயித்த போட்டுக்கிட்டு வேலை பார்க்க சிரமமா இருக்குமேன்னு நான் உனக்கு ஒத்தாசைக்கு வந்தா நீங்க எது எதுங்களையும் மடியில வச்சுக்கிட்டு கொஞ்சிட்டு அதுங்களுக்கு ஆக்கி போட்டுட்டு இருக்கிற, என்னடி இது? அம்மா, இது யாருன்னு உனக்கு தெரியலையா? ஆ தெரியாம என்ன, உன் மூத்தார் புள்ள தானே, அதுதான் அவன் ஆத்தால முழுங்கிட்டு. அம்மா போதும் நிறுத்து, இனிமே எதனா பேசுன பாத்துக்க. பாவம் குழந்தைய போய், அக்காக்கு உடம்பு முடியாம அவங்க இறந்து போனதுக்கு குழந்தை என்ன பண்ணுவான்? ஆமா குழந்தை. ஏண்டி இது ஏண்டி நீங்க கொண்டு வந்து வச்சிட்டு இருக்கீங்க? பத்தாததுக்கு அந்த திருட்டு பையனும் இங்கதான் இருக்கானாமே. இதுங்களை ஏண்டி வீட்டுல சேர்த்தீங்க? முதல்ல இவங்களை வீட்டை விட்டு துரத்து. உன் புருஷனுக்கு தான் கூறு இல்ல, உனக்கு கூடவா புத்தி இல்ல? என் வயித்துல பிறந்துட்டு இப்படி இருக்கியேடி, உன் அப்ப நாட்டம் பொழைக்க தெரியாம. உன் லட்சணம் தெரிஞ்சுதான் நான் ஓடி வந்தேன். ஓ, அப்ப பொண்ணு மேல இருந்த பாசத்துல பாக்க வரல? ஆ, உன் மேல அக்கறை பாசம் இல்லாமல நான் இதுங்களை துரத்த வந்தேன். ஆமா போதும், இனிமே அது இதுன்னு குழந்தைய பேசுன பாத்துக்க. அவன் எங்க பையன், அவனை துரத்த சொல்லி சொல்ல நீ யாரு?
ஆமாண்டி, நான் யாரோ தான் அப்படியே இருந்துட்டு போறேன். அடியே, அந்த திருடனை வீட்டுல வச்சுக்கிட்டு சோறு போடுற பாரு, ஒரு நாள் உன் தலையில கல்ல தூக்கி போட்டுட்டு உன் கழுத்துல இருக்கிறத எடுத்துக்கிட்டு குடிக்க போயிடுவான், பாத்து இருந்துக்க. ஆமா, இந்த பையனை பள்ளிக்கூடத்துல சேர்த்து படிக்க வைக்கிறாராமே உன் புருஷன். ஆத்தாக்காரி இல்ல, அப்ப ஒரு குடிக்காரன், இவனுக்கு எதுக்குடி படிப்பு? பேசாம கொண்டு போய் உங்க வீட்டுக்கார இவனை எங்கேயாவது வேலையில சேர்க்க சொல்லு. நாலு காசு வந்தாலாவது இதுங்களுக்கு போடுற சோத்துக்கு கணக்கு சரிப்படும் என்றாள். ஆமா, இதோ பாரு, யாருக்கு என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியும். நீ பேசாம உன் வேலைய பாரு. உனக்கு இஷ்டம் இருந்தா இங்க இரு, இல்லைன்னா இன்னைக்கே நடைய கட்டு, நானே பாத்துக்கிறேன். என் புள்ள எனக்கு இருக்கான் என்றாள் வள்ளி தீர்க்கமாக. ஆமா இருப்பான், கண்டத தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுற பாரு, ஒரு நாள் தெரியும் என்று பைய எடுத்துக்கொண்டு நடையை கட்டினாள் ராக்கம்மா. அவள் சென்றதும் அரண்டு போயிருந்த கோபி தனது சித்தியை கண்ணீர் வடிய பார்த்து கொண்டிருந்தான். என்னடா கண்ணு அப்படி பாக்குற? பாட்டி பேசினதுக்கு வருத்தப்படுறியா? அவங்க அப்படிதான், நீ அதை ஒண்ணும் பெருசா எடுத்துக்காத என்று அவன் கண்களை துடைத்தாள். சித்தி, நான் நல்லா படிக்கணும்னு ஆசைப்படுறேன் சித்தி. என்னை பாட்டி சொன்னா போல வேலைக்கு சேர்த்து விடாதீங்க சித்தி. நான் படிச்சுட்டு பெரிய வேலைக்கு போய் உங்களை பத்திரமா பாத்துக்கிறேன் சித்தி என்றான். எனக்கு தெரியும்டா கண்ணு, இதோ பாரு, நீ நல்லா படி, உனக்கு என்ன விருப்பமோ அதை படி, எப்பாடு பட்டாவது உன்னை படிக்க வைக்கிறோம் என்று அவனை அணைத்து கொண்டாள் வள்ளி. அவங்க சொன்னது போல என்ன அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. கொஞ்ச நாள்லயே மில்லுல வேலை இல்லாம மில்லு மூடிட்டாங்க. எங்க சித்தப்பா எங்க சித்தியோட நகையெல்லாம் வித்து ஒரு சின்ன மளிகை கடை ஆரம்பிச்சாரு. அதுல வியாபாரம் ஓரளவு நல்லா நடக்க ஆரம்பிச்சுது. அதிலேயே என்னையும் என் தங்கச்சியும் எங்க சித்தப்பா நல்லா பாத்துக்கிட்டாரு. எங்க சித்தி வீட்டுல இருந்தே முறுக்கு சீடெல்லாம் செஞ்சு கடையில வச்சு வியாபாரம் பண்ணுவாங்க. அப்பெல்லாம் நானும் எங்க சித்தி கூட ஹெல்ப் பண்ணுவேன். நான் ஒரு நாள் கூட சாப்பிடாம படுத்துட்டா எங்க சித்தி என்னை செல்லமா திட்டி சோறு போடுவாங்க. நான் பட்னி கிடந்தா அவங்களால தாங்க முடியாது. அதனாலதான் அவங்கள நான் அம்மான்னு கூப்பிட ஆரம்பிச்சேன். எங்க சித்தப்பாவை மட்டும் சித்தப்பானும் எங்க சித்தி அம்மான்னு நான் கூப்பிடுறத பார்த்து எல்லாரும் ஊர்ல கிண்டல் பண்ணி சிரிப்பாங்க. ஆனா எங்க சித்திக்கு நான் அவங்கள அம்மான்னு கூப்பிடுறது பெருமையா சந்தோஷமா இருக்கும். எங்க அப்பா பொறுப்பில்லாம திரிஞ்சு குடிச்சு குடிச்சே ஒரு நாள் போய் சேர்ந்துட்டாரு. அதுக்குள்ள நான் பிளஸ் டூ முடிச்சு காலேஜ்ல சேர்ந்தேன். எங்க சித்தி எனக்கு ஃபீஸை கட்ட அவங்க தாலி கொடி அடமானம் வச்சு எனக்கு கொடுத்தாங்க. நான் வேலைக்கு போனதும் மொத மொத நான் சம்பளம் வாங்கினப்ப அவங்களுக்கு தாலி சரடு தான் வாங்கி கொடுத்தேன். அதுக்கு அவங்க எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க தெரியுமா?
அப்புறம் நான் சென்னைக்கு வந்து நல்ல வேலையில சேர்ந்துட்டேன். அவங்கள எவ்வளவோ கூப்பிட்டேன், அவங்க வரவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு கஷ்டம் கொடுக்க கூடாது, என்னை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு அவங்க இது வரைக்கும் எனக்கு எந்த செலவும் வைக்கிறது இல்லை. ஆனா நானாவே தான் அவங்களுக்கு வற்புறுத்தி ஒவ்வொன்னா செய்வேன். ஊருக்கு போகும்போதெல்லாம் எங்க சித்தி கிட்ட பணத்தை கொடுப்பேன். அதை கூட அவங்க சேர்த்து வச்சு எனக்கு எதனா வாங்கி கொடுத்துடுவாங்க. ஏன்பா? அது தாண்டா தாயோட மனசு. தன் பிள்ளைங்க கிட்ட எதுவுமே எதிர்பார்க்காதது. ஆனா தனக்குன்னு எதையும் வச்சுக்காம தன் பிள்ளைங்களுக்கு இருக்கிறதையெல்லாம் கொடுத்து சந்தோஷப்படும். நான் ஒருவேளை பட்டினி கிடந்தாலும் அது அவங்களால தாங்க முடியாது. நான் இப்ப கூட அவங்கள பார்க்க போனா எந்நேரம் ஆனாலும் கூட சுட சுட எனக்கு ஆக்கி போடுவாங்க. நான் வயிறார சாப்பிட்டாதான் அவங்களுக்கு நிம்மதியா தூக்கமே வரும். வள்ளி பாட்டி ரொம்ப நல்லவங்க இல்லப்பா? ஆமாண்டா கண்ணு, அவங்க இல்லைன்னா நான் இந்நேரம் இப்படி இருந்திருக்க மாட்டேன். எனக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கை அமைஞ்சிருக்காது. அருமையான பொண்டாட்டி, இந்த குட்டி தேவதை, இதெல்லாம் நான் கனவுல கூட நினைச்சிருக்க முடியாது என்று தன் மகளை மார்போடு அணைத்து கொண்டான். அப்ப பாட்டிக்கு நீங்க thanks சொல்லணும் இல்லப்பா என்றாள் தனுஜா. ஆமாண்டா கண்ணு, அவங்களுக்கு நான் நிறைய நன்றி கடன் பட்டிருக்கேன். சரி நீ தூங்கு, நேரமாகுது என்று அவளை தன் அருகில் படுக்க வைத்துக் கொண்டு லைட்டை ஆஃப் செய்தான். ஜெயந்தியின் கண்களில் கண்ணீர் வடிந்து பெட்ஷீட்டை நனைத்திருக்க அவள் அமைதியாக கண்களை மூடிக்கொண்டாள். மறுநாள் காலை எழுந்து அனைத்து வேலைகளையும் முடித்திருந்த ஜெயந்தி சூடாக பூஸ்டை போட்டுக்கொண்டு வைஷ்ணவின் அறைக்கு சென்றாள். அப்பொழுதுதான் தூக்கத்திலிருந்து எழுந்திருந்த வைஷு ஜெயந்தியை பார்த்ததும், அண்ணி சாரி அண்ணி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, தோ போய் சாமான தேய்ச்சிடுறேன் என்று கடகடவென வெளியே சென்றாள். ஏய் செல்லம் நில்லு, எங்க போற? இந்தா முதல்ல இந்த பூஸ்ட குடி என்று அவளிடம் நீட்டினாள். அண்ணி என்று அவளை ஆச்சரியமாக பார்த்தாள் வைஷு. என்னடா பாக்கற? நீ போய் குளிச்சுட்டு காலேஜுக்கு ரெடியாகு. நான் திரும்பவும் வேலைக்காரிய வர சொல்லிட்டேன், அவளே சாமான்லாம் தேய்ச்சிடுவா, நீ எதுவும் செய்ய வேண்டாம். அண்ணி இதோ பாரு, நீ படிக்கிற பொண்ணு, அவ்வளவு தூரம் தினமும் காலேஜுக்கு போயிட்டு வந்துட்டு வீட்லயும் வேலை பார்த்துக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீ போய் குளிச்சுட்டு வந்து டிஃபனை சாப்பிடு. உனக்கு பிடிச்ச பூரி கிழங்கு செஞ்சிருக்கேன், மதியத்துக்கு சாப்பாடு கட்டி வச்சிருக்கேன், எடுத்துக்கோ. சாயங்காலம் வந்து சாப்பிட புட்டு செஞ்சு ஹாட் பாக்ஸ்ல வச்சுட்டு போறேன், சாப்பிட்டுக்க. பாப்பாக்கும் கொடுத்துடு. அப்புறம் நான் வந்து நைட்டு சமைச்சிடுறேன். அண்ணி நானே டிஃபனை செஞ்சிடறேன் அண்ணி. பரவாயில்லடா, நேரம் இருந்தா செய், இல்லைன்னா நான் வந்து பாத்துக்கிறேன், சரியா? போ போய் ரெடி ஆகு. ஆஹ் அப்புறம் இந்தா, வெளியில போற பொண்ணு கையில காசு வச்சிட்டு இருக்கணும், இதை வச்சுக்க. இனிமே எதனா வேணும்னா என்கிட்ட கேளு, சரியா என்று எழுந்து கொண்டாள். அண்ணி என்று அவளை கட்டி கொண்டாள் வைஷு. ஏய் என்ன இது, சின்ன குழந்தை மாதிரி, நீயும் எனக்கு தனுஜா போலதான், சரியா? போ போய் குளிச்சுட்டு ரெடியாகு, நானே போகும்போது உன்னை டிராப் பண்ணிட்டு போறேன் என்று அவள் கண்களை துடைத்து விட்டாள் ஜெயந்தி.
அவளிடம் வந்த மாற்றத்தை பார்த்து பூரித்து போன கோபி அன்று மாலை மகிழ்ச்சியோடு மல்லிகை பூவை வாங்கி வந்து அவளிடம் கொடுத்தான். அதை மூன்றாக கட் செய்து தனுஜாவிற்கும் வைஷுவிற்கும் வைத்த ஜெயந்தி தானும் வைத்துக் கொள்ள அவளை ஆச்சரியமாக பார்த்தான் கோபி. என்னங்க அப்படி பாக்குறீங்க? என்னடா திடீர்னு இவ இப்படி தலைகீழா மாறிட்டாள் என்ன பாக்குறீங்களா? நான் இத்தனை நாள் பணத்தை சேர்க்கிற வெறியில வைஷுவை எப்படியாவது வீட்டை விட்டு அனுப்பினோன்னு குறியோட ரொம்ப கேவலமா நடந்துகிட்டேன். ஆனா அன்னைக்கு நீங்க உங்க சித்திய பத்தி சொன்னதும் நான் ஆடிட்டேங்க. இந்த வாழ்க்கையை நாம இன்னைக்கு வாழறதுக்கு காரணமே அவங்க தானே தெரிஞ்சதும் நான் என்னையே நொந்துக்கிட்டேன். நாம சம்பாதிக்கிறது நம்ம குழந்தைக்கு மட்டும் தானே நான் இன்னைக்கு சுயநலமா யோசிச்சது போல அவங்க அன்னைக்கு யோசிச்சிருந்தா இந்நேரம் நாம இப்படி ஒரு வாழ்க்கைய வாழ்ந்திருக்க முடியுமா? அவங்க பொண்ண போய் ச்சே, நான் எவ்வளவு கீழ்த்தரமா நடந்துகிட்டேன். ஆனா இப்ப நான் மாறிட்டேங்க. நான் இனிமேலும் அவளை என் குழந்தை போல பார்த்துப்பேன். என்ன தப்பா எடுத்துக்காதீங்க என்று அவன் தோள்களில் சாய்ந்து கொண்டு கண்ணீர் வடித்தாள். ஏய், நான் உன்னை எப்பவும் தப்பா எடுத்துக்க மாட்டேன் ஜெயந்தி. ஏன்னா தாயோட உள்ளம் ரொம்ப தூய்மையானது. ஏதோ சரியான புரிதல் இல்லாம சின்னதா பக்குவம் இல்லாம நீ நடந்துகிட்டாலும் உடனே அதை உணர்ந்து சரி பண்ணிக்கிட்ட பத்தியா, அதுதான் தாயோட மனசு. அதுக்கு துரோகம் பண்ண தெரியாது என்று அவளை அணைத்து கொண்டான். இத்துடன் தாய்மை உள்ளம் கதை முற்றம். உங்களுக்கான எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.